ஆற்றிய பணி அனைத்திற்கும் ஆத்மார்த்த நன்றி!!! யாம் தமது ஆணையை ஏற்கின்றோம்..... பதின்மூன்றாண்டுக்குப் பிறகு பாண்டவர் வருகையில் ஆணை பிறப்பிக்கும் அதிகாரம் பெற்றிருப்போம்..... இச்சபை இன்று அதர்மத்தால் எனை மூர்ச்சையாக்கியது..... தர்மத்தின் பலத்தை இச்சபையோர் அனைவருக்கும் நிச்சயம் எடுத்துரைப்போம்..... பீமன் புறப்படும் முன் உதிர்க்கும் வார்த்தைகளை செவி குளிரக் கேளுங்கள்..... இந்த துச்சாதனனின் தோளைப் பிய்த்து பச்சை இரத்தத்தை பாலெனக் குடிப்பேன்..... திருதராஷ்டிரன் பெற்ற திரியோதனன் எனும் நாமம் கொண்ட துஷ்ட ஜந்துவை தொடை பிளந்து கொல்வேன்..... அர்ஜுனன்: இது முடிவின் ஆரம்பமே மகாராஜா அவர்களே!!! இந்த அரச சபையானது சூழ்ச்சிக்காரர்கள் எம்மை சதியால் வெல்வது கண்டு பாஞ்சாலி எனும் பேதையை தீயவர்கள் அவமதிப்பது கண்டு வாயடைத்து நின்றது..... அதற்கு பழி தீர்ப்போம்..... உறுதி கொண்ட நெஞ்சோடு சூளுரக்கிறேன்..... கௌரவர் குலம் வேரோடு சாய்க்கப்படும்..... சிவபெருமானுடைய ருத்ர தாண்டவம் நிகழும்..... குருதிப்புனல் பெருக்கெடுக்கும்.....